பாஜக வேட்பாளர் அண்ணாமலை போட்டியிட்ட அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியின் வாக்குப்பெட்டிகள் பாதுகாப்பு குறித்து ஆய்வு செய்த பாஜக கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர். karur அடுத்த தளவாப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள எம்.குமாரசாமி பொறியியல் கல்லூரியில் சட்டசபை பொதுத் தேர்தலில் karur மாவட்டத்தில் உள்ள karur, குளித்தலை, அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம் உள்ளிட்ட நான்கு சட்டசபை தேர்தல் வாக்குப்பதிவான பெட்டிகள் அனைத்தும் பூட்டி சீல் வைக்கப்பட்டு பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பாதுகாப்பு பணியில் தேர்தல் ஆணையமும், போலீசார், ராணுவத்தினர் அப்பகுதியில் குவிக்கப்பட்டுள்ள நிலையில், அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் பாஜக கட்சியினை சார்ந்த மாநில துணைத் தலைவர் அண்ணாமலை போட்டியிட்டார். ஆகையால் karur மாவட்ட பாஜக கட்சியின் மாவட்ட தலைவர் கே.சிவசாமி தலைமையில் பாஜக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியான அதிமுக நிர்வாகிகளும் வாக்குப்பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ள பகுதியினை ஆய்வு செய்து பாதுகாப்பு பணிகள் குறித்தும் ஆய்வு மேற்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பகுதியின் பாதுகாப்பு, வாக்கு எண்ணும் போது தற்போது வரை 10 டேபிள்கள்தான் போடப்படும் நிலையில் கொரோனா தொற்று ஆங்காங்கே சமூக இடைவெளி வேண்டும் என்பதனால் 14 டேபிள்கள் போட்டு எண்ண வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையத்திற்கு மனுக்களாக கொடுக்கப்பட்டது.